கைத்தலம் நிறைகனி அப்பமொட அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்போர் திரள் புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவீணி. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த ஆதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புணம் அதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. ஓம் விநாயகனே கணபதியை போற்றி. ஓம்.
ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த விநாயகர் சதுர்த்தியோட நன்மைகளை பற்றி சிறிது கேட்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம வந்து கும்பிட்றதுனால கர்ம வினைகள்லாம் நீங்குமா, நம்முடைய கஷ்டங்கள் மனக்குறைகள் நீங்கி மகிழ்ச்சி கிடைப்பதுடன் முக்தி அடைவதற்கான வழியும் பிறக்குதாம். அதனால்தான் விநாயகரை வழிபட்டால் இந்த பிறவியில் இன்பங்களையும் இந்த பிறவிக்கு பிறகு அழியாத ஆனந்த நிலையான முக்தியும் கிடைக்கும் என்பார்கள். Hi GSK, hi. Vinayagar Chaturthi வந்து கடைசி நாள் பக்தர்கள் விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்றனர். கரையேறுகின்றனர். விநாயகர் சதுர்த்தி அன்று பூமிக்கு வரும் கடவுள் மூழ்கிய பிறகு தனது வானத்திற்கு திரும்புவதாக நம்பப்படுகிறது. அதனால தான் களிமண்ணில் விநாயகரை செஞ்சு நம்ம சாமி கும்பிட்றோம். அந்த விநாயகர் எத்தனை போய் கரைக்கிறது ஒரு ஐதீகமாக நம்ம செய்கிறோம். நம்ம எல்லார் வீட்டுக்கும் விநாயகர் வருவார். விநாயகர் சதுர்த்தி கும்பிடாதவங்க, விநாயகர் சதுர்த்தி ஏதாவது தவிர்க்க முடியாத இதுவாக விடுபட்டவங்க இல்லை வணங்குறவங்க அனைவருக்கும் விநாயகருடைய அருள் கிடைக்கணும். வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், எல்லா செல்வங்களையும் பெற்று மேன்மேல் நல்லா வரணும். விநாயகர் சதுர்த்தி வந்து ஏன் கொண்டாடப்படுகிறது? பகவான் சங்கர் வந்து, அதான் சிவபெருமான், பார்வதி தேவியின் இளைய மகனான விநாயகர் கணபதி பாப்பா பிறந்த நாளான விநாயகர் சதுர்த்தி அன்று நினைவு கூறப்படுகிறார். பார்வதி ஒரு முறை இந்த சிறுவனை தான் குளித்து கொண்டிருக்கும் போது கதவருகே நிற்கும்படியும் தான் முடிக்கும் வரை யாரையும் உள்ளே விடக்கூடாது என்றும் கேட்டார். இந்த கதையை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. விநாயகரை வந்து நம்ம வெட்டி வேர் வச்சு வணங்கலாம். வெட்டி வேர் வந்து நம்ம விநாயகரை வழிபட்டால் கண் திருஷ்டி நீங்கும் மற்றும் தீய சக்திகள் அண்டாது. வெட்டி வேர் வச்சு நம்ம விநாயகரை கும்பிட்டா. Hi Priyamani said hi.
வெட்டிவேர் விநாயகரை வழிபட்டால் கண் திருஷ்டி நீங்கும் மற்றும் தீய சக்திகள் அண்டாது. வெள்ளெருக்கு, வெள்ளெருக்குன்னா வெள்ளை கலரில் இருக்கும் பாருங்க அந்த எருக்கம்பூ. அதை வந்து வேரினால் செய்த விநாயகரை வீட்டில் வைத்து வணங்கினால் புண்ணியம் பெருகும், காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகள் குவியும். வெள்ளெருக்கு செடியில் இருக்க வேர், அந்த வேரில் வந்து நம்ம விநாயகர் செஞ்சு வீட்டில் வச்சு வணங்கினா புண்ணியம் பெருகுமா. காரியம் என்ன ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த வெள்ளை இருக்க வச்சு விநாயகர் செஞ்சு வீட்டில் நடு வீட்டில் வச்சு சாமி கும்பிடலாம். வெற்றிகள் குவியும். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அந்த வெற்றிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஜெயமாகும். குபேர விநாயகர் வீட்டில் இருக்கும் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் வரும். குபேர விநாயகர். விநாயகர் சிலைகள் பல்வேறு வகையில் உள்ளன. வெட்டிவேர் விநாயகர், வெள்ளெருக்கு விநாயகர், குபேர விநாயகர், பாதரச விநாயகர், நவதானிய விநாயகர், தேங்காயில விநாயகர், மரகத விநாயகர் என பல இதில் விநாயகர் இருக்கிறாரு. வெட்டிவேர் விநாயகரை வழிபட்டால் நமக்கு வந்து கண் திருஷ்டி நீங்கும் மற்றும் தீய சக்திகள் ஏற்படாது. அதனால் வெட்டிவேர் கிடச்சதுன்னா அதில் விநாயகர் மாதிரி நம்ம செய்ய தெரிஞ்சால் செஞ்சுருங்க. அப்படி இல்லைன்னா வெட்டிவேர் விநாயகர் கடையில் கேட்டாலும் கிடைக்கிது. குபேர விநாயகர் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் நிறைந்திருக்கும், அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் சக்தி குபேரருக்கு உண்டு என்பது ஐதீகம். பாதரச விநாயகரை வழிபட்டால் புத்தி கூர்மை அதிகரிக்குமா. குழந்தைங்களுக்கெல்லாம் கல்வி கொஞ்சம் மந்தமாக படிக்கிறாங்க அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் பாதரச விநாயகரை அங்கே ஏதாவது பக்கத்தில் கோவில் அதை மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் போய் வணங்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பாதரச விநாயகர் எங்கே இருக்கான்னு பார்த்து இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில விநாயகரை வழிபட்டால் அந்த குழந்தைங்களுக்கு கல்வி அறிவு நல்லா இன்னும் கூடும். இன்னும் அப்படி முடியாத பார்த்தா சங்கடா சதுர்த்தியில் நம்ம வந்து எருக்கம்பூ மாலை போட்டு விநாயகருக்கு வெத்தலை மாலை, மெயினாக வெத்தலை மாலையும் போடணும். போட்டோம்னா நம்ம குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. நம்மளுக்கு எந்த காரியம் வெற்றியாக நடக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெத்தலை மாலை போட்டிங்கன்னா விநாயகருக்கு வெற்றி கிடைக்கும். 9 வாரம் போடணும் வெற்றிலை மாலை. சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுவது நம் பாரம்பரிய வழக்கம். ஏனெனில் தேங்காயை தரையில் அடித்து உடைக்கும் போது அது உடைந்து சிதறி ஓடுவது போல நம் தோஷங்களும் பாவங்களும் நம்மை விட்டு சிதறி ஓடும். அதனால தான் விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுறதுனால நமக்கு வந்து ஏற்பட்ட என்ன சொல்கிறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டில் எதுவுமே இதுவாக இல்லை, தங்கலை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இது அப்புறம் நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே, நம்ம தோஷங்கள் எல்லாமே சிதறி ஓடுமா. மரகத விநாயகரை வழிபட்டால் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், உயர் பதவியில் அமரும் யோகம் உண்டாகும் மற்றும் பண வரவு அதிகரிக்கும்.
அப்படி எதுவுமே நமக்கு இல்லைன்னா மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி நம்ம கும்பிட்டா எல்லாமே நல்லது தான். இல்லை வீட்டில் இருக்க விநாயகரையே நம்ம மனசார கும்பிட்டோம்னா நம்ம என்ன கிடைக்கிறது, என்ன வேண்டுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். ரெட்வியூ சிஸ்டர் ஹாய். விநாயகருடைய காயத்ரி மந்திரம் கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச டைமில் சொல்லிவிட்டு எங்கே இருந்தாலும் வெளியில் போங்க. கண்டிப்பாக நம்ம கூட விநாயகர் வருவார். நம்மளுடைய எல்லா காரியத்துலையும் நம்ம வேலைக்கு போகிறவங்க, எங்கே வெளியில் போகிறவங்களாலும் நம்ம கூடவே கடவுள் இருந்து நமக்கு வெற்றியும் தருவார், பாதுகாப்பையும் தருவார். காலையில் விநாயகர் வழிபடும் முறை. காலையில் சுத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் உள்ள விநாயகர் சிலைக்கு மஞ்சள் குங்குமம் மற்றும் சந்தனம் தொட்டு வைத்து அவர் முன் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தல் வேண்டும். அது நெய் தீபமாகவோ அல்லது நல்லெண்ணெய் தீபமாகவோ இருக்கலாம். நாம் விளக்கேற்றும் திரியுடன் வெட்டி வேரை சேர்த்து திரித்து இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். பிறகு ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் முன்வைத்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லினை சாற்ற வேண்டும். பின்பு அவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை 8 முறையோ அல்லது 108 முறையோ சொல்லி தினந்தோறும் அவரை வழிபட வேண்டும். இப்படி செஞ்சாலும் குழந்தைங்களுக்கு கல்வி அறிவு, நம்மளுடைய தோஷங்கள், நம்மளுடைய ஏதாவது ஒரு காரியங்கள் தடைப்பட்டிருக்கு, இல்லை வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், அந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி விநாயகரை கும்பிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா தடைகளையும் நீங்கி நம்ம எல்லாமே வெற்றியாக ஆகலாம். விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் ஏக தந்தாய வித்மகே பக்ரதுண்டாய தீமகே தன்னோ தன்னி பிரசோதயாத். மேற்கண்ட மந்திரங்களை கூறி இந்த வழிபாட்டை தொடர்ந்து 7 நாட்கள் செய்ய வேண்டும். ஒரு நாள் கூட தடையில்லாமல் இந்த வழிபாட்டை தினந்தோறும் செய்தல் வேண்டும். இந்த வழிபாட்டை எந்த கிழமையில் வேண்டுமானாலும் துவங்கலாம். முதல் நாள் சாற்றிய அருகம்புல்லை எடுத்து கால்படாத இடத்தில் எடுத்து வைக்க வேண்டும். மறுநாள் இதே மாதிரி 7 நாளைக்கும் அருகம்புல் வந்து நம்ம விநாயகருக்கு சாத்தி நம்ம வணங்கணும். விநாயகர் பெருமானுடைய மந்திர மகிமை. மந்திரம் சொன்ன பார்த்தீங்களா, விநாயகர் பெருமான் ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ர துண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த மந்திரத்தோடைய மகிமை வந்து பொதுவாகவே விநாயகர் பெருமான் வினைகள் தடைகள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியினை தரக்கூடியவர். அதே போல் வெட்டிவேர் எதிர்மறை ஆற்றலை அழிக்கும் சக்தி கொண்டதாகும். இது அனைத்து நாட்டு மருந்து கடைகளும் வெட்டி வேர் வந்து கிடைக்குது. அந்த வெட்டி வேரை தான் நம்ம விநாயகருக்காக வேண்டிக்கிட்டு அகல் விளக்கில் ஏற்றச்சு நம்ம அந்த வெட்டி வேறு விநாயகராக செஞ்சு சாமி கும்பிடலாம். அப்படி இல்லையா அந்த வெட்டி வேரை வந்து அகல் விளக்கில் அவருக்குன்னு ஏற்றுறோம் பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் தீபமோ இல்லை நெய் தீபமோ எது ஏற்றினாலும் அதில் போட்டுட்டு வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும்.
முழு முதற் கடவுளாகிய விநாயகர் பெருமானை தடைகள் நீக்கி வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் தரக்கூடியவர் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. விநாயகரை வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் தோஷமும் விலகி சென்றுவிடும். இதனால் பலர் வீடுகளிலும் வீட்டு வாசலிலும் விநாயகர் சிலையை வைத்திருப்பார்கள். கண் திருஷ்டி உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக வீட்டில் விநாயகர் சிலையை வைக்கின்றனர். ஆனால் பலருக்கு விநாயகர் சிலையை வைக்க வேண்டிய சரியான முறை எது என்பது இன்னும் சரியாக தெரியவில்லை. விநாயகர் சிலையை சரியான இடத்தில் வைத்தால் மட்டுமே எந்த காரணத்திற்காக அதை வைத்தீர்களோ அந்த பலன் கிடைக்கும். வாஸ்துப்படி விநாயகர் சிலையை சரியான இடத்தில் வைத்தால் உங்கள் தலைவிதியை மாற்றி நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உங்களுக்கு தரும். இப்பொழுது சரியான திசை, விநாயகர் வைக்கிற சரியான திசை பற்றி சொல்கிறேன் பாருங்க. வீட்டின் வடகிழக்கு மூலைதான் விநாயகர் சிலை வைப்பதற்கான சரியான இடமாகும். அதாவது வீட்டில் வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் பார்த்த மாதிரி மூலையில் விநாயகர் சிலையை வச்சா அந்த இடத்துல நம்மளுடைய அந்த இடத்துல பூஜை அறையை வைப்பது நல்லது. அப்படி வடகிழக்கு மூலையில் வைக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் விநாயகர் சிலையை கிழக்கு திசை நோக்கியவாறு இருக்கும்படி வைத்து வழிபட வேண்டும். வீட்டின் கிழக்கு அல்லது மேற்கு திசையை நோக்கியவாறு எளிதில் கண்ணில் படும் இடத்தில் விநாயகர் சிலையை வைக்கலாம். இவ்வாறு விநாயகர் சிலையை வச்சு நம்ம விநாயகரை வழிபடணும். தவிர்க்க வேண்டிய திசை இந்த இடத்துல மட்டும் விநாயகரை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது என்ன இடம்னா, விநாயகர் சிலையை ஒருபோதும் தெற்கு திசையில் வைக்கக்கூடாது. விநாயகர் சிலை இருப்பதற்கு அருகில் குளியலறை சுவரோடு ஒட்டி இருக்கும்படியோ வைக்கக்கூடாது. இதனால் குளியலிருந்து எதிர்மறை ஆற்றல்கள் பூஜை அறைக்கு வந்துவிடும். உங்கள் வீட்டு படிக்கட்டிற்கு கீழாகவும் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. ஏனெனில் அனைவரும் நடந்து செல்லும் இடம் என்பதால் விநாயகரின் தலையை மிதித்து கொண்டு நடப்பது போல் ஆகிவிடுமாம். அதனால் படி கீழே கூட விநாயகரை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அன்பார்ந்த தோழ தோழியர்களை, மேலும் கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய கருத்துக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு ஆன்மீகம், கதைகள், மோட்டிவேஷன், சமையல் டிப்ஸ் அனைத்துமே நான் உங்களுக்கு சொல்லுவேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். Thank you for வாட்சிங். விநாயகர் எப்படி இருக்காருன்னு நீங்களும் எனக்கு சொல்லுங்கள். இப்போ விநாயகருக்கு நெய் ஆரத்தி தீபம் காமிக்கலாம். இந்த நித்திய மல்லி இப்போ எங்கள் வீட்டில் பூத்த பூ சாமிக்கு பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன் ஈவினிங் போடுறதுக்கு.
உங்களால் வீட்டில் இன்னைக்கு விநாயகர் வச்சுருந்தீங்கன்னா விநாயகர் துதி பாடுங்க, விநாயகர் பாட்டு பாடுங்க. அப்படி எதுவுமே தெரியலைனாலும் விநாயகர் நினச்சி உட்காந்து ஒரு 10 நிமிஷமாவது விநாயகரை நினச்சி நல்லா வணங்குங்க. உங்களுடைய எல்லா வேண்டுதலும் நிறைவேறும். குத்து விளக்கு வச்சு வீட்டில் நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா அடியில் வந்து ஒன்று தாம்பாள தட்டு வைக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி வாழையில வச்சு தான் விளக்கேற்றணும். ஒவ்வொரு தட்டுலேயும் மகாலட்சுமி இருக்கதா ஐதீகம். அதனால் ஒவ்வொரு தட்டுக்கும் வெத்தலை பாக்கு வச்சு தான் சாமி நம்ம கும்பிடணும். வெத்தலை பாக்கும் ஒரு தட்சணை வைக்கணும். ஒரு ரூபாய் காயினோ எது வேணாலும் வைக்கலாம். அப்போ தான் அம்பாள் அதில் வந்து குடியேறா. அவளுக்கும் ஒரு நம்ம தட்சணை வைக்கிற மாதிரி ஆயிடுது. நீதிபதி. ஓம் விநாயகர் பெருமானே.
கணேச சரணம் சரணம் கணேஷா, கணேச சரணம் சரணம் கணேஷா, கணேச சரணம் சரணம் கணேஷா, மூஷிக வாகன சரணம் கணேஷா, மோதகஹஸ்தா சரணம் கணேஷா, பாவன ரூபா சரணம் கணேஷா, மகேஸ்வர புத்ரா சரணம் கணேஷா, ஆனை முகத்தோனே சரணம் கணேஷா, பார்வதி புத்ரா சரணம் கணேஷ, பக்த ஜனப்பிரியா சரணம் கணேஷ, ஐங்கையுள்ளோனே சரணம் கணேஷ, ஐயப்ப சகோதரனே சரணம் கணேஷா. பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாய். பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சர்க்குரு நீயே. பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவல சொரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவதீபா. பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதி. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உந்தை யானைக்கு பணி செய்யும் குன்றென விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே. ஞான வைராக்கிய விசார சாரஸ்வர ராகலய நடன பாதா. நாம பஜன குண கீர்த்தன நவனிதா நாயக ஜெய நாதா. பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே.
பார்வதி பால பார ராவவர பரம பகல கரணா பக்த ஜன சுமுக பிரணவ விநாயக பவன பரிமள கரணா பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதி. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, எந்த நிச்சயெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. மருதமலையாண்டவனே எங்கள் மனம் குளிர வந்தாயோ, இந்த கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். எந்தன் சர்ச்சையெல்லாம் அகன்றதப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, எந்த நிச்சயெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. பள்ளமேறு எதுவாகிலும் முருகா பாயும் நீரின் தன்மையது போல் எந்தன் உள்ளத்தில் மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரையுதப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, எந்தன் நிச்சயெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலை அலையாய் வரம் தருவாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, எந்த எல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே.
ஜெய கணேஷா ஜெய கணேஷா ஜெய கணேஷா பாகிமாம் ஸ்ரீ கணேஷா ஸ்ரீ கணேஷா ஸ்ரீ கணேஷா ரக்ஷமாம். பாகி பாகி கஜானன பார்வதி புத்திர கஜானன மூஷிக வாகன கஜானன மோதக ஹஸ்த கஜானன சாமர கர்ண கஜானன விளம்பித சூத்திர கஜானன வாமன ரூப கஜானன மகேஸ்வர புத்திர கஜானன விக்ன விநாயக கஜானன தவ பாத நமஸ்தே கஜானனே. பிள்ளையார் பிள்ளையார் அவர் எங்கெங்கும் பிள்ளையார், அங்கெங்கும் போய் பார்த்தோம் அவர் எங்கெங்கும் பிள்ளையார். ஆற்றங்கரை அரசமர பிள்ளையார், அங்கெங்கும் போய் பார்த்தோம் அவர் எங்கெங்கும் பிள்ளையார். குளத்தக்கரை கொண்டாடுகிறார் பிள்ளையார், அங்கெங்கும் போய் பார்த்தோம் அவர் எங்கெங்கும் பிள்ளையார். ஊரெங்கும் பிள்ளையார் உகந்தாடுகிறார் பிள்ளையார், அங்கெங்கும் போய் பார்த்தோம் அவர் எங்கெங்கும் பிள்ளையார். கஜமுக கஜமுக கணநாத ஸ்ரீரணி வந்தித குணசீல கஜனா. ஓம் விநாயக பெருமானே.